ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பத்திரிக்கை செய்தி போட்டிருப்பேன் போன வீடியோவில். இதில் வந்து நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Post Graduate Assistant Physical Director Grade one, Computer Instructor Grade one in School Education and other departments in the Tamil Nadu Higher Secondary Education Service two thousand twenty five. இந்த இயற்கான பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் இது. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நேம் ஆஃப் the post கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் என்னென்னு கொடுத்துட்டாங்க. போஸ்ட் கோட் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஏற்கனவே எவ்வளோ சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் பேக்லாக் வேகன்சி வந்து எண்பது சேர்த்து தான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், including backlog backlog vacancies eighty, current vacancies ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா? மொத்தமாக சேர்த்து தான் அங்கே கொடுத்துருக்காங்க டோட்டல் வேகன்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு. இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைய டேட்டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. Date of commencement of application applying through online mode, இன்னிலேருந்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. Last date for submission of application through online mode, last date பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எடிட் ஏதாவது எடிட் ஆப்ஷன் இருந்ததுன்னா, அதாவது எடிட் பண்ண தவறுதலாக கொடுத்துருக்கீங்க அப்ளை பண்ணக்குள்ளார அப்படின்னா உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேங்களா? செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் வருது எக்ஸாமு. நோட்டிஃபிகேஷன் டேட்டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. செப்டம்பரில் லாஸ்ட்டு வருது. அடுத்தது பார்க்கலாம். சப்ஜெக்ட் வைஸ் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இதுலேயே நம்ம பார்க்கலாம். The subject wise communal turn, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு சப்ஜெக்ட் வைஸில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக்லாக் வேகன்சியை கொடுத்துருக்காங்க செவன்ட்டி எயிட்டுன்றது. இது நாங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக பொறுமையாக வந்து பாருங்கள். உங்களுடைய கம்யூனிட்டியில் உங்களுடைய மேஜரில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே அதுதான். இது லாஸ்ட்டில் வந்து ஆதி திராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் பேக்லாக் வேகன்சி வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ்க்கும் பாட்டனிக்கும். அடுத்து details of current vacancy, current vacancy எவ்வளோ இருக்குது அதை பற்றி கொடுத்துருக்காங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce, political science, computer instructor grade one, physical director grade one total கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் எவ்வளோ வேகன்சி அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வேகன்சி. இது வந்து கரண்ட் வேகன்சி. பேக்லாக் வேகன்சி வந்து எண்பது. ஓகேங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது subject wise communal turn details, current vacancies, ஓகேங்களா? இது முன்னாடி கொடுத்தது பேக்லாக் வேகன்சியோட க கம்யூனல் டர்ன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து கரண்ட் வேகன்சியோட கம்யூனல் டர்ன், என்னென்ன கம்யூனலில் வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வந்து வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. உங்கள் கம்யூனல் உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ வேகன்சி, என்ன சப்ஜெக்ட், உங்கள் சப்ஜெக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக வந்து நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ரிசர்வேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. Rules of reservation, rule of reservation, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குது, அதை பற்றி இதில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸாம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். அதில் இம்பார்ட்டன்ட் வந்து அதுதான். எப்படி அப்ளை பண்ணுறது அதுவும் இதில் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டீன் நம்பர் தேர்ட்டீனில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். எக்ஸாம் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டின்றவங்களுக்கு அறநூறுவா. எக்ஸாம் ஃபீஸ் வந்து அறநூறுவா. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு வந்து முந்நூறுரூவா. இதுதான் பார்ட் ஏ கொஷின் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்ட் ஏ என்னென்னா Tamil eligibility test, Tamil language eligibility test, total number of question வந்து தேர்ட்டி, டூரேஷன் ஆஃப் டெஸ்ட் வந்து த தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இதுக்கு டைமு, டோட்டல் மார்க் வந்து ஐம்பது மார்க்கு. இதில் நீங்கள் இருபது மார்க் எடுத்தால் தான், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான் உங்களுக்கு பார்ட் பி வந்து திருத்துவாங்க. இல்லைனா இதே போட்டு வச்சுருவாங்க. இதில் நீங்கள் பாஸ் பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? இதுக்கான சிலபஸும் அவங்க கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மேலே கொடுத்துட்டாங்க பாருங்கள். செகண்ட் ரோம் லெட்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Obtaining a minimum of forty percentage of total marks in part A examination, minimum qualifying marks, is only eligible for the next level of evaluation of the part B answer sheet. Part ஏல நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான், அதாவது இருபது மார்க் எடுத்தால் தான், ஐம்பதுக்கு இருபது மார்க் எடுக்கணும். எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு அடுத்த பார்ட் பி ஆன்சர் ஷீட் வந்து எவால்வேட் பண்ணுவாங்க. அதுதான் டீட்டெயில்ஸாக வந்து கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா?
எக்ஸாம் வந்து O M R based. Exam main subject வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் தான் இதெல்லாமே. எக்ஸாம் டைப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் சப்ஜெக்ட் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் வந்து ஒன் டென் கொஷின். மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது மார்க், நூற்றி ஐம்பது மார்க்கு, நூற்றி ஐம்பது கொஷின், ஓகேங்களா? இது அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் தான். த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு டைமு. மெயின் சப்ஜெக்ட் உங்களுடைய சப்ஜெக்ட் மேஜர் சப்ஜெக்ட் வந்து நூற்றி பத்து கொஷின் வந்து நூற்றி பத்து கொஷின்னு. எஜுகேஷன் மெத்தடாலஜி வந்து முப்பது கொஷின்னு, ஜிகே வந்து டென் கொஷின் வரும். மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கொஷின்னு. எஜுகேஷன் மெத்தடாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், சைக்காலஜி, இன்னோவேஷன் இது மூணு சேர்ந்து தான் முப்பது கொஸ்டின், முப்பது மார்க்கு, ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்கு. இது வந்து எக்ஸாம் பேட்டர்ன். இது கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாருங்கள், இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா என்னென்னு தெரியல. இதுதான் இதில் முக்கியமானது. இதில் எல்லாருக்கும் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மெயின் சப்ஜெக்ட் வந்து நூற்றி பத்து. உங்கள் நூ உங்கள் சப்ஜெக்ட் வந்து நூற்றி பத்து கொஷின் கேட்பாங்க. எஜுகேஷன் மெத்தடாலஜியில் முப்பது, ஜிகேயில் வந்து பத்து கேட்பாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது. ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டும் உங்களுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட் உங்கள் சப்ஜெக்டில் உங்கள் மேஜரில் நூற்றி முப்பது கொஷின் கேட்குறாங்க. எஜுகேஷன் சைக்காலஜி, அதாவது சைக்காலஜியில் மட்டும் பத்து கொஷின், ஜென்ரல் நாலேஜில் பத்து கொஷின், மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கொஷின். அதில் வந்து எஜுகேஷன் மெத்தடாலஜின்னு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து முப்பது கொஷின்னு. இதில் வெறும் எஜுகேஷன் சைக்காலஜி, அப்போ சைக்காலஜி மட்டும்தான் கேட்க போகிறாங்க. எஜுகேஷனும் சைக்காலஜி மட்டும்தான் கேட்க போகிறாங்க. பத்து கொஷின் தான் கேட்க போகிறாங்க. உங்கள் மேஜரில் வந்து தான் நூற்றி முப்பது கொஷின் கேட்க போகிறாங்க. மொத்தமாக வந்து நூற்றி ஐம்பது. அதில் ஜிகே டென்னு, இதுலேயும் ஜிகே டென் டென் கொஷின் தான், ஓகேங்களா? இதில் மார்க் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபையிங் மார்க் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டென் அந்த அதர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தால் போதும், எஸ்டி வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ். இது மினிமம் குவாலிஃபையிங் மார்க்கு. அடுத்தது medium of question paper will be as follows. என்ன மீடியத்தில் வந்து கொஷின் பேப்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வரும். அதர் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதர் சப்ஜெக்ட் வந்து பைலிங்குவலில் இருக்கும். அடுத்து பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட், அதாவது P G post graduate assistant P G லெவலில் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து நூற்றி ஐம்பது. எவ்வளோ டூரேஷன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸு. மேக்ஸிமம் மார்க் வந்து நூற்றி ஐம்பது. மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து sixty eight mark, forty five percentage. யாருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏக்கு. எஸ்டிக்கு வந்து அறுபது mark, forty percentage. For other category வந்து செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தால் நீங்கள் மினிமம் குவாலிஃபை, அவ்வளோதான், ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா?
என்னென்ன சப்ஜெக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, egg commerce, economics, history, geography, political science, computer science, physical education. ஓகேங்களா? இதுதான் நம்ம பார்த்துட்டோம். இதில் முக்கியமானது என்னென்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் ஒன்று, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து மற்ற எல்லாமே வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். இது அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சு நடக்க போகிறது தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் செலெக்ஷன், அதுக்கப்புறம் செலெக்ஷன் எப்படின்னு சொல்லிட்டு தமிழில் பாஸ் பண்ணியிருக்கணும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பாஸ் பண்ணிடணும், அதே இருபது மார்க் எடுத்துருக்கணும், ஐம்பதுக்கு இருபது எடுத்துருக்கணும். எடுத்தால் தான் வந்து உங்களுடைய பார்ட் ஏயில் எடுத்துருக்கணும், பார்ட் பி வந்து எவால்வேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அப்ஜெக்டிவ் ஓஎம்ஆர் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். அடுத்தது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட போகிறாங்க நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது தான் அடுத்ததெல்லாம் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி உண்டு. அதை minimum qualifying mark of forty percentage to go to the next level of evaluating part B answer sheet. இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இது எல்லாமே. ஓகேங்களா? இதை விட இதில் இம்பார்ட்டன்ட் வேறு எதுவும் இல்லை. அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. போன தடவை எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியல. இந்த தடவை வந்து நூற்றி முப்பது மார்க்கு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் சைக்காலஜி மட்டும், அதாவது சைக்காலஜி மட்டும் இல்லை, எஜுகேஷன் அதை கூட சேர்ந்தது தான். அதில் வந்து டென் மார்க்கு, மொத்தமாக நூற்றி ஐம்பது மார்க். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது இன்னும் ப்ரீஃபாக எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பி வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போயிட்டு டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் பொறுமையாக நீங்கள் படித்து பாருங்கள். டைம் இருக்குது. ஓகேங்களா? இன்னைய டேட்லேருந்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்த பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அப்ளையிங் டேட் இருக்குது. நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்துட்டு உங்களுடைய மேஜரில் எவ்வளோ வேகன்சி, உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவு படிக்கணும் அப்படின்றத நீங்கள் நீங்கள் தான் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த வருகின்ற பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறு தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you friends.